உன்னை நான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கனவுல கூட யாரும் ஆசைப்பட மாட்டாங்க. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னு ஒரு நாள் உனக்கே நல்லா தெரிய வரும். Good bye.
Gautham.
கௌதம்க்கு பிடிக்கவில்லை என்றாலும் அப்பாவின் பேச்சை மீற முடியாமல் கல்கியை திருமணம் செய்து கொண்டான். திருமணமான அன்றே பிசினஸ் விஷயமாக அமெரிக்கா கிளம்பிச் சென்றான் கௌதம்.
அம்மா கல்கி, மாப்பிள்ளை இந்த நேரத்தில் எங்க போறாரு? கல்கி, உங்களுக்குள்ள என்ன நடந்தது? கல்கி, அம்மாடி கல்கி, என்னம்மா பண்ணது? கல்கி,
டாக்டர் யாரும் எதிர்பாராத ஒரு செய்தியை கூறினார்.
கங்க்ராட்ஸ் ராஜசேகர், கல்கி பிரெக்னெண்டா இருக்கா.
டாக்டர், அதுக்கு வாய்ப்பே இல்லை. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கல்கி பிரெக்னன்சி யாருக்கும் தெரியக்கூடாது. தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க. அவ கர்ப்பத்துக்கு எப்படியாவது கலைச்சிருங்க.
ராஜசேகர் சார், உங்க நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா கல்கி ஆல்ரெடி ஃபோர்த் மந்த்.